அனைவருக்கும் வணக்கம். அதாவது சரிகமப நிகழ்ச்சி எப்பவும் பார்ப்பதில்லை, இருந்துட்டு பார்ப்பது அப்படியே தட்டி கொண்டு போய்க்க வரும். இன்றைக்கும் அதே மாதிரி தட்டி கொண்டு போய்க்க வந்த ஒரு விடயத்தை நான் கண்டு அதை அதிசயமாக பார்த்து சற்று அந்த உண்மையான படம் பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் அதில் வந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோ செய்கிறேன். அதாவது ரவிக்குமார் சாரை பற்றி உங்களை எல்லாருக்கும் சொல்ல தேவையில்லை. அவர் ஒரு டைரக்ஷன் நடிகர், காமெடி நடிகர் வேறு. ஸோ அப்படி பல படங்கள் இயக்கியவர். அப்போ இந்த சரிகமா நிகழ்ச்சியில் வந்து ஒரு கேரளா பையன் வந்துச்சு. அந்த பையனுக்கு வந்து பாட்டு பாட வந்த இடத்துல கண்ணை மறைக்கிற அளவுக்கு முடி. ஸோ அந்த முடி ஏன் இப்படி எங்கே கண்ணன்னு எச்மார் கேட்க, அந்த முடியன் வளர்த்துருக்க அப்படின்னு கேட்க, அந்த முடி வளர்த்ததுக்கு அந்த பையன் ஒரு சின்ன கதையை சொன்னான். தான் ஒரு நடிகர், சிறு நடிகர், ஏதோ குறும்படம் நடிக்கிறாராம். ஸோ அப்போ உடனே ரவிக்குமார் சார் வந்து சொன்ன ஒரு விடயம், நான் ஒரு கதை சொல்கிறேன், அந்த கதைக்கு நீ நடி, உன் என்ற படத்தில் உனக்கு அடுத்த சான்ஸ் தாரேன். ஸோ அந்த கதை வந்து ஒரு சிறிய கதை தான், உங்களை எல்லாருக்கும் கேட்டிருப்பீங்க. அதை நான் சொல்லி இந்த வீடியோ பெருப்பிக்க விரும்பலை. ஸோ அந்த கதையை சொன்னார். அதாவது பழைய காதலர் புள்ளியோட வந்தால் அதை பற்றி நீ எப்படி ஃபீல் பண்ணி நடிப்பேன். அந்த பொடியன் ஓரளவு நடித்தது, பெரிய அளவில் இல்லை. ஆனால் சரி, இதை அந்த அந்த ப்ரோக்ராமை தொகுத்து வழங்குகிற தர்ச்சனாவும் அடுத்தது ரவி ரவிக்குமார் சாரும் ரெண்டு பேரும் மேடைக்கு வந்து இதை நாங்கள் நடித்தா எப்படி இருக்குமென்றதை பாருங்கன்னு சொல்லி அவன் நடித்து காட்டினேன். அந்த நடிப்பை பார்க்கல, அதாவது ஓகே, நடிப்பை பற்றி அவைகளுக்கு சொல்ல தேவையில்லை. அதுவும் தமிழ்நாட்டாக்களுக்கு நடிப்பை பற்றி சொல்லவே தேவையில்லை. எனக்கு என்னவோ அதில் ஒரு கொஞ்ச நேரம் உண்மையான படம் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. ஸோ உண்மையான ஒரு படம் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. அது கொஞ்சம் கட்டம்தான், நல்ல ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு, நல்ல ஒரு இதாக இருந்துச்சு இந்த நடிப்பு. ஸோ அதாவது ரவிக்குமார் சாரை பற்றி யாருக்கும் சொல்ல தேவையில்லை அவர்கிட்ட நடிப்பை பற்றி. ஆனால் அந்த தட்சணாண்ட அந்த அந்த ப்ரோக்ராமை தொகுத்து வழங்குறவற்ற நடிப்பு சிறப்பு. அதாவது எப்படி சொல்கிறேன்னு தெரியலை. இவர்களுக்கு நான் வந்து வாழ்த்து சொல்லவோ இதை சொல்ல எடுக்கையில், இதை நான் பார்த்துருக்கேன், நீங்களும் பார்த்தீங்கன்னா கொமாண்ட் எழுதுங்க, வேண்டிய கருத்துக்கள், வேண்டிய நடிப்புகள், வேண்டிய அசைவுகள் எப்படி இருந்தது. இதுக்கு தான் சொல்கிறது, ஒரு காலாவது தமிழ்நாட்டில் போய் மண்ணை கிள்ளி தலையில் ஒத்திட்டு வரணும். அப்போ தான் எங்களுக்கு நடிப்பு வரும். நன்றி, வணக்கம்.